எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மறந்து போன ஒரு தமிழ் கண்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன தமிழ்நாடு தானே, இது என்ன தமிழ் கண்டம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கிற தமிழ்நாட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களெல்லாம், அதுக்கும் நம்ம முன்னோர்களுக்கு முன்னர் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் இருந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழ் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து லெமோரியா அப்படிங்கிற அந்த குமரி கண்டத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருந்ததாகவும், இவங்கெல்லாம் வந்து அதாவது எப்படி இருந்ததுன்னா ஒரு பெரிய லேண்ட் மாஸில் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது kanyakumari கீ இருந்து kanyakumari கீழே, அதாவது kanyakumari கீழே கடலுக்கு அடியில் இப்போ அந்த கிராமம் எல்லாம் வந்து இருந்திருக்கு. அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, கடல் நீர்மட்டம் வந்து அதிகமாகி, அதாவது நூறு அடிக்கு மேலே வந்து அந்த மேலே இருந்த ஊர் வந்து கடலுக்கு அடியே போயிருச்சு, அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய இடமா இருந்திருக்குன்னு பார்த்திங்கன்னா, kanyakumari யில் ஸ்டார்ட் ஆகி அதுக்கு அப்படியே போய் ஆஃப்ரிக்கா போய் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, இந்த மூணு இடத்துலையும் பெரிய ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்திருக்கு அந்த இடம். அதாவது லெமோரியா கண்டம் அப்படிங்கிறது இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து நிறையா மக்கள் வாழ்ந்துட்டு இருந்ததாகவும், இவங்கெல்லாம் வந்து இந்த இந்தியன் ஓஷனில் வந்து தண்ணி, அதாவது அந்த நூறு அடிக்கு மேலே தண்ணி வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால மேலே இருந்த ஊர்களில் கடலுக்கு அடியே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்காவில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உயிர் தோன்றுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த கான்செப்ட் படி பார்த்தோம் அப்படின்னா, ஆஃப்ரிக்காவுக்கு முன்னாடியே வந்து தமிழ் மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கடலுக்கு அடியே வந்து அழிஞ்சு போயிட்டாங்க, இந்த கடல் நீர்மட்டம் அதிகமானதுனால அந்த ஊரெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு ப்ரூஃப் எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ப்ரூஃப் இல்லை. ஏன் வந்து ப்ரூஃப் இல்லை, இதை பற்றின நம்மளுக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ப்ரூஃப் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஷிப் எடுத்துகிட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு ஃபண்டு வந்து தனியாக ஒதுக்கணும். அதுக்கு வந்து நிறைய செலவாகும். இதை வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஆட்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஷிப்பு, அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கடலுக்கு அடியே போய் இதுக்கு உண்டான ப்ரூஃப் எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடணும். அப்படி தேடினா மட்டும்தான் இதுக்கு உண்டான ப்ரூஃப் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்க நிலமையில பார்த்திங்க அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி நிறைய கடனில் தான் இருக்குது. மக்கள் வந்து சாப்பிட்றதே இங்கே பெரிய விஷயமா தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஃபண்டு அப்படின்னு ஒதுக்குனா நிறைய செலவாகும் அப்படிங்கிறதுனால வந்து இதுக்கு ஃபண்டெல்லாம் எதுவும் ஒதுக்கலை. இது எப்படி அழிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, குளோபல் வார்மிங், அதுக்கப்புறம் வந்து எர்த் எர்த்குவைக்கு, அப்புறம் வல்கானிக் எரப்ஷன், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்து இந்தியாவில் வந்து இந்த மக்கள் வந்து அப்படி அழிஞ்சு போயிருக்காங்க. இதை வந்து தமிழ் மக்கள் தானே அப்படின்னு மட்டும் யோசிக்காமல் இந்தியாவில் இருக்க மக்கள், இது எல்லாமே இந்தியா அப்படிங்கிற மக்களாக நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி அதாவது என் முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மதுரை இப்போ இருக்கிற மதுரை வந்து மூன்றாவது மதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு மதுரை இருந்து அது வந்து இந்த மாதிரி அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களெல்லாம் என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. தங்கம் வந்து இப்போ ரொம்ப உயர்ந்த பொருளாக வந்து பார்க்கப்படுது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வை வைரம், வைடூரியம் அந்த மாதிரி நிறையா வந்து இருந்திருக்கு. மக்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்காங்க, நிறைய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. சயின்ஸ் முதற்கொண்டு எல்லாமே அப்போவே இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம எப்படி அதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, பழைய கால கோவில் கட்டடங்கள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் கட்டின கோவில்களெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம், மதுரை, அப்புறம் நெல்லையப்பர் கோவில், தஞ்சாவூர், இந்த மாதிரி கோவிலெல்லாம் தூண்களில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸில் வந்து எல்லாம் வந்து செதுக்கியிருப்பாங்க. என்ன பார்த்திங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்கும், அப்புறம் யானை கை இருக்கும், குதிரை மூக்கு, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான சிற்பங்கள் வந்து அந்த தூணில் செதுக்கியிருப்பாங்க. அது செதுக்குனது எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா அந்த சாமியாகவும் கும்பிட மாட்டாங்க. ஆனால் சும்மா வந்து எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிக்சர்ஸ் எல்லாம் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருந்த மக்கள் வந்து ஏலியன்ஸ் கூட வந்து ரொம்ப என்ன சொல்கிறது தொடர்பு கொண்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்க கூட நல்லா பழக்க வழக்கத்தில் இருந்திருக்காங்க. அதனால் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் வந்து பல பழக்கமாக இருந்தங்காட்டி அவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து இதை வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னாலும் இதுக்கு வந்து எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. டிஸ்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படிங்கிறக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். இதுவே ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னாலும் இதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் பண்ணணும். இப்போது அந்த காலத்துலேயே பார்த்திங்கன்னா டைம் ட்ராவல், அப்புறம் பிளாக் ஹோல் இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் வந்து அப்போவே பாசிபிளாக இருந்தால் தானே அந்த ஏலியன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களோட கான்டாக்டில் இருக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ்ட்டில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சயின்டிஃபிக்காக அப்ரூவும் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணோம். இப்போ நம்ம கவர்மெண்ட் கிட்ட அதுக்கான ஃபண்ட் இல்லை அப்படின்னாலும் ஃப்யூச்சரில் வந்து நம்ம கண்ட்ரி வந்து நல்லா டெவலப் ஆகையில் ஒரு பத்து இருபது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட சந்ததிகளெல்லாம் வரும்போது நாம் நம்ம ஃபேமிலிக்கிட்ட, நம்ம குழந்தைகிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேன்னு சொல்லி இதை பற்றி நிறையா ஷேர் பண்ணால் அப்படின்னா தான் வந்து இது அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து குழந்தை நம்ம அதுக்கப்புறம் இருக்கவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்குது, இதை ஒன்று பார்க்கலான்னு. அந்த மாதிரி இருக்கிறப்போ இதை வந்து போய் கீழே கடலுக்கடியே பார்த்து இந்த மாதிரி ப்ரூஃப் எடுத்தாங்க அப்படின்னா தமிழ் மக்கள் தான் முதல் முதல் தோன்றின மக்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் மொழி தானே ரொம்ப பழைய மொழி, நம்மளோட மொழி தான் வந்து முதல்ல தோன்றிய மொழி அப்படின்னலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம மக்கள் தமிழ் மக்கள் தான் வந்து முதல்ல தோன்றின மக்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஊர் அப்படின்னு நம்ம இப்போ ஒரு பிளேஸை குறிக்கணும்னா இந்த ஊர் அந்த ஊர்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் ஆஃப்ரிக்காலேயும் ஆஸ்திரேலியாவும் பார்த்திங்க அப்படின்னா ஊர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பிளேஸை வந்து குறிக்கிறதுக்கு ஊர் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லுவாங்களாம். அப்போது நம்ம மொழியிலிருந்து தான் அவங்களும் வந்து எல்லாமே வந்து பழகியிருக்காங்க. அங்கேயும் வந்து தமிழ் மக்களெல்லாம் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி அந்த எர்த்குவைக்கு, அப்புறம் என்ன சொல்கிறது குளோபல் வார்மிங் இந்த மாதிரியெல்லாம் வரும்போது அந்த இடம் வந்து என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்க மக்களெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரியெல்லாம் போனங்காட்டி தான் அந்த இடத்துலலாம் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் மக்களெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால வேறு லாங்குவேஜ் பேசினாலும் நம்ம நார்த்தில் மட்டும்தான் தமிழ் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.